புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கிடையே அதிருப்தி நிலவுவதாக வரும் தகவல்களில் உண்மை இல்லை என்று பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா தெரிவித்துள்ளார். காரைக்கால் மாவட்ட பாஜகவின் புதிய நிர்வாகிகள் பொறுப்பு ஏற்கும் விழா நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட புதுச்சேரி மாநில பாஜக மேலிட பொறுப்பாளர் நிர்மல்குமார் சுரானா பின்னர் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தார். அப்பொழுது புதுச்சேரி பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களுக்கிடையே அதிருப்தி நிலவுவதாக வரும் தகவல்களில் உண்மை இல்லை எனவும் அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவதாகவும் கூறினார். மேலும் பேரவைத் தலைவருக்கு எதிராக சுயேட்சை எம்எல்ஏக்கள் நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது அவர்களது தனிப்பட்ட உரிமை எனவும் அதனால் எந்த பாதிப்பும் இல்லை எனவும் அவர் தெரிவித்தார். பாஜக என்ஆர் Congress கூட்டணி குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளித்த அவர், கூட்டணி உறுதியாக உள்ளது எனவும் வரும் தேர்தலிலும் கூட்டணி தொடரும் எனவும் அவர் குறிப்பிட்டார். கூட்டணி குறித்து சுரானா கூறியது செய்தியாளர்களுக்கு மட்டுமல்ல, பாஜக நிர்வாகிகளிடமும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அதிருப்தி எம்எல்ஏக்களுடைய இது வந்து ஒரு பேச்சு அடிபட்டு இருக்கு பா- புதுச்சேரியில்.
அந்த மாதிரி எதுவும் கிடையாது. அதிருப்தின்றது எதுவே இல்லை. நம்ம எல்லாம் ஒன்றா இருக்கிறோம். அதிருப்தின்றது அது ஒரு பொய்.